ஏன் பாவம் நீங்களும் எங்களுக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டு எங்களையும் இவ்வளவு கஷ்டப்படுத்தி பேசாம ஒரு விஷயம் பண்ணுங்க. ஏதாச்சும் இந்த விஷம் தயாரிக்கிற கம்பெனி கூட ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டுருங்க. போட்டு இந்தியாவில் இருக்க எல்லா ரேஷன் கார்டுக்கும் ஒரு 500 ml விஷம் அந்த ரேஷன் கார்டுக்கெல்லாம் ரேஷன் கடையில் விநியோகம் பண்ணுங்க. விலை இல்லாம விநியோகம் பண்ணுங்க. ஏன் ஒரு விலையோடையே விநியோகம் பண்ணுங்க. ஒவ்வொருத்தனுக்கு எப்ப விருப்பம் இருக்கோ இதுக்கு மேல நம்ம இவங்க கிட்ட ஓட்ட முடியாது அப்படி எல்லாருக்கும் தோணல. ஒரு நிலைமை வரும். ஆல்மோஸ்ட் எல்லாரும் அந்த நிலைமையில தான் இருக்காங்க. எவனுக்கெல்லாம் தேவைப்படுதோ அப்ப வாங்கி விருப்பப்படி வாங்கி விஷத்தை குடிச்சு செத்து போயிடலான்ற. ஒரு திடீர்னு ஒரு நியூஸு, இனிமே நீ போனை எடுத்து அவனுக்காக கால் பண்றதுக்கு மட்டும் இல்லடி, போனை நீ கையில வச்சிருக்கிறதுக்கே காசு கொடுக்கணும். நம்பரை வாடகைக்கு விட போறாங்களா, அந்த நம்பரை நீ வச்சிருக்கிறதுக்கு மாச சந்தாவோ வருஷ சந்தாவோ கட்ட வேண்டியது இருக்கும். இப்படி ஒரு நியூஸ் திடுதிடுப்புன்னு வருது. என்னடா இது, போன் ஆரம்பிச்ச காலத்துல இருந்து இல்லைடா, கால் வர்றதுக்கு காசு, கால் போறதுக்கு காசு, வச்சிருக்கிறதுக்கு வாடகை காசுன்னு இது வரைக்கும் நான் டேர்மை கேள்விப்படலையாப்பா அப்படின்னு நமக்கெல்லாம் தோணும். கேட்டா ஆனா அதுக்கப்புறம் அந்த நியூஸ் பொய்ன்ட்டாங்க. அதாவது ஒரே போன்ல ஒரே நம்பர் வச்சிருக்கான் பார்த்தீங்களா, அவனுக்கு இந்த டேர்ம்ஸ் வந்து அப்ளை ஆகாது. ஒரு போன்ல 2 சிம்மு போட்டு வச்சிருக்கான் இல்லையா, ஒரு சிம்மை யூஸ் பண்ணுவான், ஒரு சிம்மை சும்மாவே வச்சிருக்கான். அந்த மாதிரி யூஸ் ஆகாத சிம்மு இல்லை குறைவா யூஸ் பண்ற சிம்மு இவங்களுக்காகத்தான் இந்த திட்டத்தை நாங்கள் கொண்டு வந்தோம். மற்றபடி நார்மலா ஒரு ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு ஏகப்பத்தினி விரதனா இருக்கான் இல்லையா, அவனுக்கெல்லாம் இந்த ரூல்ஸ் வந்து அப்ளை ஆகாது. ஆனா இது வந்து சும்மாலாம் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆல்ரெடி எதையாச்சும் ஒரு வேலையை பார்த்துருப்பாங்க, அந்த வேலைக்கு என்ன ரெஸ்பான்ஸ் இருக்குன்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அந்த ரெஸ்பான்ஸ் எப்படி இவங்களுக்கு வந்து மூஞ்சி பூரா புண்ணா இருக்கும், அதனால மேபி இதை வந்து அப்படியே திருப்பி போட்டாங்க அப்படின்னு சொல்றதும் உண்டு. இவங்களால நம்பாமல என்னை நம்புப்ப நான் அப்படி பண்ணலைன்னு சொல்லி இவங்க காலில் விழுந்தாலும் நம்பக்கூடிய மூஞ்சி அதெல்லாம். அப்படியே ஒரு வேளை உங்களுக்கு அந்த சர்வீஸ் வந்து அவன் தேவையில்லாம வச்சிருக்கான்னா அவனுக்கு இன்ஃபர்மேஷனை கொடுத்து கட் பண்ணிருங்க. கரெக்டு தானே? ஒரு மாசம் பாருங்க. இப்பயே ஒரு சிம்மு வச்சிருக்கோம்ல, யூஸ் பண்றோம்ல, அந்த ஒரு சிம்மைய ஒரு வாரத்துக்கு மேல அவன் ஃப்ரீயாவே கொடுக்கறதில்ல. அவுட் கோயிங்கை கட் பண்ணி இன்கமிங்கையும் கட் பண்ணி விட்டுறான் அவன். முடிஞ்சு போச்சு. அப்புறம் எப்படி நீங்க கொண்டு போயிட்டு இன்னொரு சிம்முக்கு வந்து நாங்க இதெல்லாம் பண்ண மாட்டோம், வாடகையா போடுவோம் வச்சிருக்கிறதுக்கு. அவனா கொண்டு வந்து கொடுத்தாலும் நீங்க எப்ப ஏத்துக்க போறதில்லை, அதை கொஞ்சம் இழுத்தடிப்பாங்க. அது வரைக்கும் அவன்கிட்ட வாடகையை வாங்கிக்கலாம். எல்லாம் அந்த Trai தாண்டியா பையன் இருக்கான்ல, அவன் பண்ற வேலை. அவன் தான் அதை ப்ரப்போஸே பண்ணியிருக்கானா. கட் பண்ணி வேண்டாம், அவ்வளவு அக்கறையா இருக்கிறவங்க ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டு வச்சுக்கிட்டு சொல்லிடுங்க, இனிமே எப்பா ஒரு 10 நாளைக்கு மேல பயன்படாம இருந்துச்சு அப்படின்னா அதை நாங்க வந்து உடனே உன்கிட்ட எடுத்துருவோம். அது வேற வெறும் கார்டு தான், அதை வச்சு நீ வேற எதுவும் கால்லாம் பண்ண முடியாது, அதை சொல்லிக்கோங்க.
ஏற்கனவே கொடுக்குற சர்வீஸை ஒழுங்காக கொடுக்குறா வெண்ணையலான்றாங்க. காசை கட்டி விட்டு ஒன்றும் கனெக்ஷன் வர மாட்டேன், ஒன்றும் ஒரு சிட்டிக்குள்ளே தான் உட்காந்துருக்கேன், எங்கே போனாலும் ஒன்று டவர் கிடைக்கின்றாங்க. 2Gயை விட கேவலமாக கீழே போயிட்டு இருக்கு. அதை கேட்கறதுக்கு வக்கு இல்லை இங்கே. அதுக்கப்புறம் ஏன்டா திரும்ப இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வரீங்கன்னு கேட்டால், பல மேலை நாடுகள்ல இதெல்லாம் இருக்குப்பா, இப்போ ஆஸ்திரேலியாவில் இருக்கு, அங்கே இருக்கு, இங்கே டேபிள் மேட் மாதிரி சொல்றாங்க. அதையெல்லாம் சரி இருக்கு, அங்கே இருக்கிற மாதிரி எல்லா வசதியும் நீ இங்கே பண்ணிட்டியா, இது ஒன்று தான் மிச்சமா? அவங்க கொடுக்குற மாதிரி எல்லாத்தையுமே கொடுத்துட்டியலா? அவங்க கொண்டு போற மாதிரி எல்லாத்தையுமே கொண்டு போறீங்களா? அதையெல்லாம் எவனும் கேட்க, இதை மட்டும் காசு வாங்குறதுக்குனா மட்டும் எல்லா கண்ட்ரிலேருந்து இவங்க கான்செப்ட் எடுத்துக்கிறாங்க. நமக்கு கொடுக்குறதா மட்டும் கதவை எழுதி சாத்தி போடுறாங்க. இப்போதைக்கு இப்படிதான் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா போக போகிறதுக்கு என்னென்ன சேஞ்ச் ஆகும் அப்படின்றதெல்லாம் தெரியல. பட் ஆனால் இப்படி ஒரு வேளை வந்துச்சுன்னா நீங்களாம் நம்பர் யூஸ் பண்ணுவீங்களா? வேற வழி இல்லை, யூஸ் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இப்பெல்லாம் 140 கோடி பேர் இருக்காங்க, 140 கோடி பேரும் போனை வச்சுட்டு தான் இருக்காங்க. ரெண்டாவது நம்மளாம் போனை வச்சுக்க விட பிள்ளைய போன் இல்லைன்னா அழுது நம்மளை பிச்சு தின்றோம். அந்த பிள்ளைகளுக்காவது போனை வாங்கி வச்சிருக்க வேண்டிய கட்டாயம். எவ்வளவு சந்தா என்ன, ஒருவேளை அப்படி ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்கன்னா உண்மையிலே அதை நம்மளால கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா எல்லாரும் இறங்கிடுவாங்க. என்னங்கடா நினைச்சிட்டு இருக்கீங்க எங்ககிட்ட, உனக்கு வேணும்னா காசு அவன்ட்டு வாங்கி. ஏன்னா எத்தனை நாளா கவர்மெண்ட் நமக்கு ரீசார்ஜ் பண்ணிட்ட மாதிரியும், இத்தனை நாள் நீங்க ஃப்ரீயா இருந்தது போது இனிமேல் காசு கட்டுக்கிட்ட மாதிரி என் காசை வாங்கி தாண்டா எல்லாத்தையும் உட்காந்துருக்காங்க. ஆனா இதெல்லாம் இல்லாத போதே அவங்க அவ்வளவு சம்பாதிக்கிறாங்க. ஏற்கனவே மாச அந்த ரீசார்ஜை வந்து 28 நாள் ஆக்கிட்டாங்க. மாச ரீசார்ஜ் 28 நாள் ஆக்கிட்டாங்க. இன்னும் இவங்க எல்லாம் இதெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. அவங்களுக்கு கேலண்டர்ல மாசம், அதான் ஒரு மாசத்துக்கு 10 நாள் தான் இனிமே, நீ 10 நாளைக்கு ஒரு தடவை ரீசார்ஜ் பண்றத பண்ணு, இல்லாட்டி பண்ணாதுன்றுவாங்க. அந்த கணக்குக்கு அவங்க ஓடிட்டு இருக்காங்க. ஆனா இன்னும் என்னென்ன கூத்தெல்லாம் பண்ண காத்துட்டு இருக்காங்க தெரியல. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ஏடிஎம்ல காசு எடுத்தா இன்னும் கொஞ்சம் கூட வந்து அவங்க காசு எடுப்பாங்களா, அத முழுசா படிச்சுட்டு சொல்லிட்டு.